ஆக்சுவலாக ஸ்டோரி படம் மட்டும் போட்டு தான் சொல்லணும் இந்நேரம் சொல்லி சோசியல் மீடியாலையும் பேசுகிறவங்க சொல்ல முடியாது திருப்பூர் சுப்பிரமணியம்னே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் படம் இங்கிலீஷ் டெய்லர் டூவில் ஒரு ஹிந்தி நடிகர் வரப்போறாருன்றாங்க படம் வந்து கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க படம் ஆல் ஓவராக முடிய போகுது அடுத்தடுத்த அப்டேட் இனிமேல் வரப்போகுதுன்னுலாம் சொல்கிற புரிஞ்சு அதாவது இந்த போர்ட்டில் படிக்கும் போதே படம் டோன் வந்துடும் உங்களுக்கு அப்படியே ஸ்கிரிப்ட் தர ஸோ ரஜினி சார் கமல் லோகேஷ் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் மாற்று கருத்தே கிடையாது இதுக்குள்ள ஒரு விஷயம் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க ரஜினி சாரோட ஃபோட்டோஸ் எடுக்க முன்னாடி ஜப்பானில் தேட்டர் வாசலில் ரஜினி மாதிரி ஒரு ஆறு அடி வருது கட் அவுட் வச்சு அதில் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க ஜாப்பானீஸ் மக்கள் இப்போ ஸோ இப்போ வேட்டை ரிலீஸ் ஆகும் மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் சார் இப்போ வந்து ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னா வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கேன்றாங்க ரெண்டாவது ரஜினி சார் கமல் சார் படம் ஒரு பிக் பட்ஜெட் படமா இருக்குது ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சேல்ரி இல்லாமல் ஷேர்ல வர போகிறாங்க அதனால இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து பெருசாக போகுது மேக்கிங் ஸ்டைலும் பெருசா இருக்க போதுன்னு சொல்றாங்க மூணாவது ஜெய்லர் டூவில் ஒரு மிகப்பெரிய இந்திய ஆக்டர் இணையிறாங்க அப்படின்றாங்க என்னென்ன அப்டேட் வந்திருக்கு ஏன்னா ரஜினி சம்மந்தப்பட்ட நிறைய அப்டேட்ஸ் நீங்க கொடுத்து நடந்திருக்கு கூலி அப்டேட் எல்லாமே நடந்தது ஸோ அதனால் தான் நீங்கள் கரெக்டாக கன்ஃபர்மேஷனாக சொல்லுவீங்களே அதனால தான் கேட்குறேன் வேடன் என்ன சார் ஆச்சு வேட்டையன் சாரி சார் வேட்டையன் பரவாயில்ல அதாவது வேட்டையன் வந்து ரஜினி சாருடைய அந்த ஒரு கேரியரில் ஒரு பெஸ்ட்டு ஃபிலிம் தான் என்னுடைய பார்வைக்கு தோணுச்சுன்னு அப்படி தான் சொல்லுவேன் நான் அதை ஜப்பானில் அவருக்குன்னு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேன் குரூப் மக்கள் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னா ஜப்பானில் இப்போ ரிலீஸ் ஆன படம் லாஸ்ட்டு ஒன் வீக்கில் எல்லாத்தையுமே காலி பண்ணி வேட்டையனுடைய ஃபஸ்ட்டு பொஷன் நிற்கிது நம்ம ஜப்பானே நம்பர் ஒன் இடத்துல இருக்கணும் போடுறது கிடைக்குது கலெக்ஷன்லேயும் அடிச்சு எவ்வளோ தூள் பண்ணிகிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும் இது காரணம் வந்து என்ன நைன்ட்டி ஃபைவ்ல முத்து படம் ரிலீஸ் ஆகி ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் தான் ரிலீஸ் ஆனது அப்போ அங்கே நிறைய சில பொருளாதார சில சிக்கல்கள் நிறைய இருந்த ஒரு பீரியடு அது இந்த உள்நாட்டு பிரச்சனை நிறையா இருக்கும்போது கரெக்டாக அந்த முத்துவை போய் ரிலீஸ் பண்ணுறாங்க அங்கே ரிலீஸ் பண்ணி ஜாப்பனீஸ் பொருளில் தான் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் பார்க்கும்போது மக்கள் ரொம்ப டிப்ரஷனில் இருந்த பீரியட் அந்த நைன்ட்டி ஃபைவ் பீரியட் வந்து ஜப்பானில் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்த பீரியடப்போ இந்த முத்து படம் போய் கரெக்டாக ரீச் ஆகுது இந்த படம் பார்த்தோன்னா மக்கள் ரிலாக்ஸ் ஆகிறாங்க ஏன்னா அதுக்குள்ளே நீ முத்து படம் பார்த்தா தெரியும் என்ன ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு மெசேஜ் வேறு சொல்லியிருப்பார் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறாங்க மக்கள் பணம் கஷ்டத்தில் கூட டிக்கெட் வாங்கிட்டு போய் படம் பார்த்தா போதும் அந்த ஒரு ரெண்டரை நேரம் படம் ஜாலியாக இருப்பை அது டைம் பாஸ் பண்ணால் போதும் போகிறாங்க படம் சூப்பர் ஆச்சு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் மிகப்பெரிய ஹையஸ்ட் ரெமனேஷன் அது தமிழ் படம் சரிங்களா ஸோ அந்தளவுக்கு முத்து பெரிய ஃபேன் உருவாகி அங்கே இருக்கிற ஜாப்பனீஸ் ஆர்டிஸ்டே ரஜினிக்கு ஃபேன் பாயாக மாறினாங்க ஸோ அந்த படம் மிக பிறகு பேசப்பட்ட படம் அதுக்கு பிறகு ரஜினி படம் எல்லாம் ரிலீஸ் ஆனாலும் முக்கால்விசி படத்துக்கு இங்கே வந்துடுறாங்க இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து படத்தை பார்த்துட்டு போகிறாங்க ஒருத்தர் ஆட்டோ கூட வாங்கி ஓட்டிகிட்டு இருக்காரு இருக்காரு கூலி கூட பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க இப்போ ரஜினி சாரோட ஃபோட்டோஸ் எடுக்க முன்னாடி ஜப்பானில் தேட்டர் வாசலில் ரஜினி மாதிரி ஒரு ஆறு அடி வருது கட் அவுட் வச்சு அதில் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் இப்போ ஸோ இப்போ வேட்டையன் ரிலீஸ் ஆச்சு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தர்பாரும் எந்திரனும் ரிலீஸ் ஆகி சக்கப்போட பிடிச்ச படம் அது இப்போ வேட்டையன் மிகப்பெரிய அளவில் வந்து கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கு இப்போ ஓப்பனிங் முத்துவுடைய கலெக்ஷனை கிராஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க இங்கே இன்னைக்கு லாஸ்ட்டு ஒன் வீக்காக வந்த ஜாப்பனீஸ் படங்கள்லாம் கிராஸ் பண்ணி வேற போய்கிட்டு இந்த படம் ஹை லெவலில் இருக்குது இப்போ காரணம் கேட்டிங்கன்னா இங்கே வந்து ரஜினி சார் பா படம் பார்த்தா எங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது எப்படி இங்கே மக்களத்தில் எம்ஜிஆர் படம் பார்த்து பாட்டுக்கிட்ட எங்களுக்கு எனர்ஜியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி ஜப்பான் மக்கள் வந்து ரசிகர்களும் ரஜினி சார் படம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரிலாக்ஸாக இருக்குது ரிலாக்ஸாக இருக்குது ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க ஸோ அந்த வேட்டையன் ஜப்பானில் இப்போ கலக்கிட்டுருக்கு சார் ஸோ அது வந்து உண்மையில பெருமைக்கு ஒரு நான் நினைக்கிறேன் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் வெற்றிகரமாக இருபத்தைந்தாவது நாள் சொல்லிட்டு போஸ்டர் விட்டு சன் பிக்சர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ ஆல் ஓவராக எவ்வளோ கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் சோஷியல் மீடியாவில் ஒரு கொஸ்டின் போயிட்டுருக்கு என்னங்க கலெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சரி நீங்களே ஃபேன்ஸுக்கு சொல்லிடுங்க ஓடிடியில் வேறே வந்துட்டுருக்கு அப்படின்னாங்க ஓடிடியில் நேற்று ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங் ஒன்றில் இருக்குது சார் கூலி மிகப்பெரிய ஃபேமிலியோடு கொஞ்சம் படம் ஆரம்பிச்சிட்டாங்க யாரும் பார்க்கலன்னு ஃபீல் பண்ணுறாங்களோ ஓட்டிகிட்டு அமேசான்ல வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக நேற்றுலேருந்து ரிசல்ட் நிறையா வந்துட்டு இருக்கு படம் பார்த்துட்டு இருக்கோம் கூலி படம் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இவங்க வந்து படத்தை டிசாஸ்டர்னாங்க அடித்தாங்க சரி கலெக்ஷன் இல்லைன்னு சொன்னாங்க எவ்வளோதையும் எல்லாமே சொன்னாங்க இல்லையா எல்லாத்தையுமே உடைச்சிருக்கு ஸோ படம் ஆவரேஜாக ஒரு கதைன்னு வச்சுட்டா கூட ரஜினி சார் தூக்கிட்டு போய் கலெக்ஷனில் நம்பர் ஒன்ல கொண்டு நிப்பாட்டிட்டார் அறுநூறு கோடி கிளப்பில் வந்து மூணாவது படம் ரஜினி சார் இருக்குது அறுநூத்தி இருபது கோடி கலெக்ஷனாக இருக்கு இந்தியா லெவலில் மிகப்பெரிய ஹிட் வெளிநாட்டில் இந்த படம் மட்டுச்சுக்க இனி ஒரு படமே வராதுங்கிற அளவுக்கு தான் டிஸ்ட்ரிபியூட்டர் பேசுகிறாங்க நார்த் அமெரிக்காவில் நம்பர் ஒன் கலெக்ஷன் இந்த படம் தமிழ் படம் இதுக்கு முன்னாடி எந்த படம் பண்ணலை இனிமேல் இந்த படம் மண்ணுமான்னு தெரியலன்றாங்க ஆனால் ஜெயிலர் டூ வரட்டும் கிராஸ் பண்ணுங்கிறாங்க ஒரு பக்கம் ஸோ அதனால் உலக லெவலில் வந்து மிக வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட படம் கூலி அதை மறுப்பதற்கே இல்லை சன் பிக்சர்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்ட் ஃபிகராக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்போ என்ன பேச போகிறாங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு அதை இல்லை கூலியினுடைய சாதனை வந்து சாதன சாதனை இல்லை அது பிரிப்புக்கியில் எந்த அளவுக்கு கலெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாருமே தெரியும் பட் அடுத்து வரக்கூடிய ஜெயிலர் டூ இதை விட அடிக்கும் டிஸ்ட்ரிபியூட்ராகல ஹாப்பியாக இருக்குன்னு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் நேற்று இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்து நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அமேசான் ஒரு பக்கம் வெளியிட்டுருக்காங்க நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ இந்த படம் தோல்வி படம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க பேசிகிட்ருக்கேன் தோல்விப்படமாக சார் சார் படம் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க சார் மற்றவங்க தான் பிடிக்காத பேசுகிறாங்க அப்படின்னா நீங்களும் பிடிக்காது கேட்டால் எப்படி மிகப்பெரிய ஒரு ஹிட்ரு இருக்குது கூலி தோல்வின்னு டிசாஸ்டர்னு அந்த வார்த்தையை நம்ம வயலில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா உலகம் பூரா வந்து அந்த கலெக்ஷனாக டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறாங்கன்னா ஆக்சுவலா தோல்வி படம் டிஸ்ட்ரிபியூட்டர் தான் சொல்லணும் சொல்லி சோசியல் மீடியாலையும் பேசுறவங்களும் சொல்ல முடியாது திருப்பூர் சுப்பிரமணியம்னே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் படம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியான படம் வசூல் ரீதியாக எங்களுக்கு கலெக்ஷன் கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அப்ப பணம் போட்டு வாங்கின தியேட்டர் ஓனர் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்றாங்க அப்படின்னா எப்படி தோல்வி படம் அமையும் ரஜினி சாரா ஓகேண்ணா இருபத்தி நாலு வயசுல மனுஷன் ஓடிட்டு இருக்காரு குதிரையோட ஸ்பீடா போறாரு இந்த வயசுலேயும் சம்பளம் இரநூறு கோடி சம்பளம் அடுத்தடுத்து அஞ்சு படம் லைனப்பில் இருக்குது அதுவும் ஒரு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது எல்லாருக்குமே அதனுடைய விளைவு தான் இந்த இந்த மாதிரி பேசுகிறாங்க படம் மிகப்பெரிய வெற்றி சார் கதை வந்து ஆவரேஜ்னு சொல்லுங்கள் நான் ஒத்துக்கிறேன் நான் மறுப்பதற்கு நானே சொல்லியிருக்கேன் ரஜினி சார் ஏற்ற கதை கிடையாது அது லோகேஷ் எப்படி பண்ணார்னு தெரியலன்ற விஷயத்த நான் சொல்கிறேன் ஏசடி படம் பண்ணிடக்கூடாது அது ஒரு பண்ணிட்டார் மிஸ் பெரிய மிஸ்டேக் பண்ணுறார் ஆயிரம் கோடி கனவு உடஞ்சி போச்சு பட் மிகப்பெரிய படம் ஹிட்டு மிகப்பெரிய அவ்வளோ பேசப்பட்ட ஒரு படம் ரஜினி சார் உடைய இந்த அளவுக்கு இந்த வயசில் அவ்வளோ மேக்கிங்கில் பிரமாதம் பண்ணியிருக்கார் சரிங்களா அறநூறு கோடியை தாண்டி இருக்கிற ஒரு படம் இது தோழி படம்ன்ற வார்த்தையை நம்ம அடுத்து யூஸ் பண்ணே கூடாதுன்னு தான் நான் அடித்து சொல்லுவேன் இது யாரும் சொல்லக்கூடாதுக்காக தான் நான் சொன்னேன் ஆக்சுவலாக ஓகே சார் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் இணைய போகிறாங்கன்னும் போது எல்லாம் சோஷியல் மீடியாவை பற்றி எரிஞ்சிச்சு சைமா அவார்ட்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டுட்டாங்க கமல் சாருக்கு அப்படியே பயங்கர ஸ்டன் ஆகி நின்னுட்டாரு இப்போ அது எந்த நிலைமையில சார் இருக்குது ஆக்சுவலாக ப்ராசஸ் போயிட்டு இருக்கு சார் ஆல்ரெடி லோகேஷ் ஒரு கதை சொன்னது தான் இப்போ லோகேஷ் பண்ணுவாரா பண்ண மாட்டாருன்ற அந்த ஒரு கேள்விக்குரிய வரை கிளப்பிட்டாங்க இப்போ ஆனால் கூலியினுடைய ரிசல்ட்டு லோகேஷ் மேலே தான் போச்சு பட் ரஜினி சார் எப்போயுமே ஃபிக்ஸ் பண்ணாலும் அந்த மாற மாட்டாது ஏன்னா நெல்சன் வந்து அப்படி தான் பீஸ்ட் முடித்தோடனே நிறைய கொஸ்டின் கேட்டாங்க உங்கள் மார்க்கெட் டவுன் பண்ணிடுவாருங்க நெல்சன் வேண்டாம் அப்படிங்கலாம் பேசப்படும் போது நான் நெல்சன்ட் பிராமிஸ் பண்ணியிருக்கேன் நல்லா பண்ணார் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அடித்தார் அதுதான் அடிச்சு அறநூத்தம்பது கோடி தாண்டி கலெக்ஷன் நிற்கிது ரெக்கார்ட் பிரேக் பண்ண ரெக்கார்ட் பண்ணது மாதிரி தான் கூலி அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க ரஜினி சார் மட்டும் லோகேஷ்ட படம் ஹிட்டு ஒன்றும் கவலைப்படாத பார்த்துக்குவோம் அப்படின்ட்டார் ஸோ இந்த கதை ஏற்கனவே ஒரு கதை வந்து சொல்லி வச்சுருக்கார் இப்போ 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 சைமாவில் துபாயில் நடந்த அந்த ஃபங்க்ஷனில் கமல்கிட்ட கேட்கும் போது கமல் அதை வந்து வந்து அக்செப்ட் பண்ணிட்டார் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்புறம் இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் பண்ண போகக்கூடிய படம் எப்போ பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருந்த ரெண்டு பேருமே அதுக்கு வாய்ப்பு இப்போ வந்திருக்கு அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டார் இப்போ படம் பண்ண போகிறது கன்ஃபார்ம் அவனுடைய வேலைகள் ஆரம்பிச்சிட்ருக்காங்க இதுக்குள்ளே ரெட் ஜாயின்ட் உள்ள வந்துட்டாங்க அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் ரெட் ஜெயின் தான் சேர்ந்து பண்ணுறாங்க இந்த படம் வேலையில் ஆரம்பிக்குது ஜெயிலர் டூ வந்து ரஜினி சார் எல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்தோன்னே டிசம்பரோட படம் முடியுது டோட்டலாக அது முடிச்சுட்டு வந்தோடனே அடுத்து பண்ண பொருடைய படத்தை டிஸ்கஷனில் ரஜினி சார் உட்கார போகிறார் இப்போ கமல் உட்கார போகிறார் லோகேஷ் ரஜினி சார் மூன்று பேர் அமைஞ்ச அந்த கதை எப்படி உருவாகும் கண்டிப்பாக பிரமாதமாக உருவாகும் இன்னும் அது மாற்றமே கிடையாது இப்போ இதில் பண்ண போகிறது இல்லை லோகேஷ் வந்து பவுண்டர் ஸ்கிரிப்டு ரெடி பண்ணி உங்களுக்கு கையில் கொடுக்குறேன்ட்டார் இந்த பவுண்டர் ஸ்கிரிப்ட்டுங்கிற மீன்ஸ் என்னென்ன கேட்டிங்கன்னா ஒரு எழுபது சீன் படத்தில் அதான் படம் நீங்கள் அந்த புக்கை திறந்து பார்க்கும்போதே டிஸ்கிரிப்ஷன் ஒன்று டைலாக் ஒன்று இருக்கும் இதை பார்க்கும்போதே விஷுவல் இருக்கும் டைலாக் இருக்கும் உங்களுக்கு அதாவது அந்த பவுண்டர் படிக்கும் போதே படம் மாற்ற டோன் வந்துடும் உங்களுக்கு அப்படி ஸ்கிரிப்ட் தரேன்ட்டார் ஸோ ரஜினி சார் கமல் லோகேஷ் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் மாற்று கருத்தே கிடையாது இதுக்குள்ள ஒரு விஷயம் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க பட்ஜெட் ஹெவியாக போகும் இந்தளவுக்கு பணம் உள்ளே போட முடியும் ஆமா ஆமா கலெக்ஷன் வருமா அப்படின்லாம் பேசப்பட்டாங்க இதுதான் ஆயிரம் கோடி அடித்து காலி பண்ண போகுது நான் அடித்து சொல்கிறேன் உங்களுக்கு இதுக்குள்ள என்ன ஒரு விஷயம் சொல்கிறேன்னா இப்போ பட்ஜெட்டை பற்றி ஒரு விஷயம் நீ நம்ம பேசுனதுனால சொல்ல வரேன் இப்போ ஏற்கனவே ரஜினி சார் வந்து சிவாஜி படம் எந்திரன் படத்தெல்லாம் ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து பெரிய பட்ஜெட் படமாக மாறுது அப்போ ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸே வந்து நான் பேங்க்கில் லோன் வாங்கினேன் எனக்கு பட்ஜெட் கொடுங்க என்ன சம்பளம் வேணும் லோனை வாங்கிட்டு நான் படம் பண்ணும் போது ரஜினி சார் வந்து சொல்ல பேங்கில் லோன் வாங்கினால் நீ படம் பண்ணுவேன் என்ன டெய்லி என்ன எக்ஸ்பென்சஸ் ஆகுது என்ன செலவாகுது என்ன ஆகுது இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் எனக்கு எனக்கு ஒரு ரூபா மட்டும் அட்வான்ஸ் கொடுத்த மட்டும் ஒரு ரூபா தான் வாங்கினார் சரிங்களா ஸோ ரஜினி சார் ஒரு ரூபா போதுன்ட்டு ஒரு ரூபா மட்டும் தான் வாங்கினார் அதுதான் சம்பளம் படம் உருவாகுது அதில் அதில் ப்ராஃபிட் சேரில் வாங்கினார் படம் வந்து நூறு கோடி கலெக்ஷன் கலெக்ஷனான ஃபஸ்ட்டு படம் ரெக்கார்ட் பிரேக் பண்ண படம் மெகா கிட்டு எந்திரும் அதே மாதிரி தான் பண்ணாங்க சரிங்களா டெய்லி எக்ஸ்பிளைன் பண்ணும் பண்ணாங்க இப்போ இந்த படமும் கிட்டத்தட்ட ரஜினி சாரும் கமல் சாரும் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சம்பளம் இது உங்களுக்கு இது எனக்கு லோகேஷ்க்கு இது எனக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அது கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஐநூறு கோடி வரும் அது மறுப்பதற்கும் இல்லை ஆனால் இதில் வந்து அட்வான்ஸ் ஒரு ரூபா மட்டும்தான் எடுக்கிறாங்க ரஜினி சாரும் ஒரு ரூபா தான் எடுக்கிறாரு கமலும் ஒரு ரூபா எடுக்கிறாரு இதுக்குள்ளே லோகேஷும் உள்ள வராப்பேன் சம்பளம் பேசப்படுறாங்க ஒரு ரூபா தான் அவருக்கும் பேமெண்ட்டு ஷூட்டிங் ஆரம்பிப்போம் டெய்லி எக்ஸ்பென்ஸ் ஆகிறது மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு உள்ளதெல்லாம் நீ எர்மினேஷன் பேசுங்க அதெல்லாம் கொடுத்துடலாம் டெக்னீஷியன் பேமெண்ட்டும் போயிடுறாங்க மூணு பேருடைய பேமெண்ட் மட்டும் ப்ராஃபிட் சாரில் போகுது இப்போ அப்படிங்கும் போது நீங்கள் ஐநூறு கோடியை தூக்கி துண்டாக வச்சுருங்க இப்போ மீது எவ்வளோ தேவைப்படும் மிஞ்சி போனால் ஒரு முந்நூறு கோடி தேவைப்படும் அவ்வளோதான் முந்நூறு கோடி ப்ராஜெக்டில் இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது இது ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் வரும்போது பேசப்பட்ட சம்பளம் அதில் என்ன பர்சன்டேஜுங்கிற ஒரு சம்பளம் எல்லாமே எடுக்கிறாங்க இது வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயம் சார் இது ப்ரொடியூசருக்கு எந்த தலைவிலுமே கிடையாது ஒரு நூறு கோடியை வச்சுட்டு மழை ஒரு ஹீரோ வச்சு படமெல்லாம் ப்ராஃபிட்டில் ஷேர் எடுத்துங்க இது ரஜினி சார் தான் இது சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்தாங்க அது ப்ரொடியூசர் ரொம்ப ஹாப்பி ஆனாங்க பாக்கெட்டில் கடனை மூணுரூவா வட்டி நாலு ரூபா வட்டி வாங்காமல் மினிமம் பேமெண்ட்டை வச்சு ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க மிகப்பெரிய ஹிட் கொடுத்தாங்க இந்த பேஸ் இந்த படம் அப்படி தான் ஆரம்பமாக போகுது அதே மாதிரி ஜனவரி பிப்ரவரியில் பிளான் பண்ணுற மாதிரி இருக்காங்க லோகேஷ் ஒரு படம் வந்து ஹீரோ பண்ணிவிட்டு வெளில வராரு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டூரேஷன் எடுத்துக்கிறாங்க ஜனவரிக்கு அப்புறம் கதை அப்புறம் நெக்ஸ்ட்டு ஏப்ரலில் இந்த படத்தினுடைய வேலைகள் ஆரம்பமாக நான் நினைக்கிறேன் நான் இதனுடைய வேலைகள் வந்து ஆரம்பித்தாச்சு ஓகே சார் இப்போ இது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து எடுத்தோடனே ஃபுல் காஸ்ட்டு கொண்டு போயிட்டு மேக்கிங்கில் போடுறாங்கன்னா அந்த படம் குவாலிட்டி அதிகமாக இருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் சம்பளத்துக்கே எடுத்துக்காம கிட்டத்தட்ட முந்நூறு கோடி நானூறு கோடி ஸ்க்ரீனில் செலவு பண்ணும் போது அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒரு நல்ல பெரிய மேக்கிங் படமாக வரும்ல அதே படத்துக்கு ப்ளஸ் ஆகிடும் சார் இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாலிவுட்டினுடைய அந்த சிஸ்டத்துல தான் பண்ண போறாரு டெக்னாலஜிலாம் டெக்னாலஜி தான் பண்ண போறாரு ஆமாம் ஏ டெக்னாலஜி முக்காசி யூஸ் பண்ண போறேன்ட்டார் ஸோ நீங்க ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் நம்ம இல்லை பார்த்தா ஹாலிவுட் படம் பார்த்தா எப்படி பிரமிச்ச போனோம்னா நீ மிஷன் இம்பாசிபிள் எடுத்துங்க எஃப்எம்ல எடுத்தீங்கன்னா மிரட்பாங்க அதை விட பிரமாதமாக பண்ண போறேன்ட்டாங்க இந்த சம்பளத்தை மட்டும் ஒதுக்கிட்டு பாக்கெட்ல முந்நூறு கோடியே வச்சுட்டு இறக்க போறாங்க அதனுடைய ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும் எதை பற்றி கவலைப்படாமல் லோகேஷ் உருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க அதை ரெஜேண்ட் உள்ளவனால பணத்துக்கு பிரச்சனை கிடையாது இப்போ அதனால் இது பட்ஜெட்டு பெருசு பட்ஜெட் பெருசு தான் பட் அது வந்து எழுநூற்று எண்ணூறு கோடி பட்ஜெட்டு தான் அது மறுப்பதற்கே இல்லை ஆனால் ஆயிரத்தி எண்ணூறு கோடி தான்ன்ற அளவுக்கு அந்த படம் உருவாக போகுது இது தான் பட் இது வந்து நெக்ஸ்ட் ஏப்ரல் வந்து பிளான் பண்ணி நடக்கும் சார் ஓகே சார் இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக ரொம்ப வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேர் சேர போகிறாங்க ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு ஜெயிலர் டூவில் ஒரு ஹிந்தி நடிகர் வரப்போகிறாருன்றாங்க படம் வந்து கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க படம் ஆல் ஓவராக முடிய போகுது அடுத்தடுத்த அப்டேட் இனிமேல் வரப்போகுதுன்னுலாம் சொல்கிறாங்களே சார் இல்லை மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு இதை பேசுகிறதா எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு பட் அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் பட் இப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதா ஒரு தகவல் ஆனால் மிதுன் சக்கரவர்த்தி மேலே ரஜினி சாருக்கு எப்போயுமே அபிமானம் உண்டு ஏன்னா ப பழைய இதில் டாப் ஹீரோ அவர் தான் டிஸ்கோ டான்ஸர்லாம் அவரை விட்டால் ஆலே கிடையாது டிஸ்கோ டான்ஸ் ஆடுறதில்ல ஸோ அப்படியே ஒரு ஆக்டர்ஸ் இதுக்குள்ளே வந்து ஒரு கேமியோல கொண்டு வந்தால் நல்லா இருக்குமான்னு பிளான் பண்ணுறாங்க அதுக்கு வேண்டிய ஒரு ஸ்கிரிப்ட் லைனு போயிருக்கு மேபி மிதுன் சக்கரவர்த்தி ஓகேன்னு சொன்னா உள்ளே வருவார் பட் உடல்நிலையை பொறுத்து தான் பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை அதனால் வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க நமக்கு வந்து ஒரு தகவல் அது இடையில சமீபத்தில் கூட மிதுன் சக்கரவர்த்தி இந்த ரஜினி சாரை மீட் பண்ணி பேசியிருக்காங்க ஸோ நெல்சனும் பார்த்துருக்காரு ஒருவாரண்ணதான் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த படம் வந்து எந்த அளவில் சார் இருக்குது இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது கோவாலெல்லாம் சொன்னாங்க மூணு ஷெடியூல் முடிஞ்சி சார் ஓகே ரஜினி சார் அந்த வந்து ஷெடியூல் போகிறாங்க இப்போ போனோன்னா அவருக்கு ஃபைனல் ஷெடியூல் தான் இது மற்றபடி மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு எல்லாமே பண்ணி வந்து முடிச்சுட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் படம் முடிஞ்சுது இப்போ நவம்பர் டிசம்பரோட படம் டோட்டலாக முடியுது படம் பிரமாதமாக வந்திருக்காங்க சார் ஜெயிலர் டூ நிறைய ஆர்டிஸ்ட் உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்க நீங்கள் ஜெயிலர் ஒனில் பார்த்த முத்துவேல் பாண்டியன் ஃப்ளாஷ்பேக் மேட் இவருக்குள்ளே வருது ஜெயிலர் டூவில் அடுத்தடுத்து நம்ம பேசும்போது அப்டேட் கொடுக்கலாம் நம்ம ஓகே சார் அப்போ கண்டிப்பாக ஜெயிலர் டூ ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் அமையும் கண்டிப்பா மறுபடியும் அது டெய்லி ட்ரீட் என்ன மிகப்பெரிய வேலுட் ட்ரீட்டே சொல்லலாம் நம்ம அதை ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூலி வச்சிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சம்பந்தப்பட்ட ஓடிடி ட்ராக்கர்ஸும் சொல்லிட்டாங்க ஸ்டாக்கர்ஸும் சொன்னாங்க தேட்டர் உரிமையாளர்கள் சொன்னாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க நாங்கள் ரொம்ப ஹாப்பி ஸோ இதன் மூலியமாக கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அது தோல்வி படம் கிடையாது அது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் அப்படிங்கிறத வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம கன்வே பண்ணலாம் அதனால தான் சொல்கிறேன் அதே மாதிரி அவங்களும் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருக்காங்க ரஜினி கமல் படம்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி அதுக்கான வேலைகளும் நடக்குது ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் காத்திட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டேன் பேக் டு பேக் நீங்கள் வந்து நிறைய அப்டேட் கொடுக்கணும் ரஜினி சார் கமல் வந்து காம்பினேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் சார் அடுத்த படம் அதுதான் ப்ராஜெக்ட் ஸோ ரஜினி சாருக்கு வரக்கூடிய ஜெயிலருக்கு அப்புறம் வரக்கூடிய படம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ஒரு படம் தான் அந்த படம் நாற்பத்தி ஆறு வருட ஒரு கனவு அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்த அமையும் அந்த படம் அந்த படம் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரி பிறப்பிக்கிற அளவுக்கு படம் உருவாக போகுது ஒரு கேங்ஸ்டர் படம் தான் நீங்கள் கமல் அதில் வில்லன் மாதிரி பண்ணுறது மாதிரி தான் ஒரு மேட்ரு ஒன்று போயிருக்கு ரஜினி சாரு வில்லன் ஹீரோ தான் இவரு வில்லன் ஹீரோ தான் ரெண்டு பேர் சேர்ந்தா எப்படி இருக்குங்கிற தெரிகிறதுக்கு ஒரு இருபது படங்கள் சாட்சியிருக்கு முன்னாடி படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இது இதோட மிகப்பெரிய அளவுல பேசப்படும் இது எடுக்கப்படும் உலகம் பூரா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை வேற அளவில் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் சார் ஓகே சார் ஏற்கனவே ரஜினி சார் தான் முதல் நூறு கோடி திரைப்படத்தை கொடுத்த முதல் ஹீரோ அப்படிங்குறத நிறைய பேருக்கு ஞாபகமே இல்லை ரஜினி சார் தான் இப்போ நீங்க எடுத்து விக்கிபீடியாவில் அடிச்சு பார்த்தா கூட ரஜினி சாரோட படம் தான் முதல் ரெண்டு இடத்துல மூணு இடத்துல இருக்குது இந்த பட இந்த மூணு படத்துடைய கலெக்ஷன் இது வரைக்கும் எந்த ஹீரோவும் பீட் பண்ணல அப்படிங்கிறதும் இன்னும் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை முதல் நூறு கோடி கலெக்ஷன் கொடுத்து ரஜினி சார் ஹையஸ்ட் கலெக்ஷன் எண்ணூற்றம்பது கோடி கலெக்ஷன் கொடுத்து ரெக்கார்ட் பில்லர் இருக்குன்னு ரஜினி சார் படம் தான் அதில் ஒன் டூ த்ரீ படம் அறுநூறு கோடி இப்போ தாண்ட படம் ரஜினி சார் படம் தான் நம்பர் ஒன்றில் இந்த எழுபத்தி நாலு வயசுலையும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன் பொசிஷனில் வசூல் கிங்காக இருக்குதுன்னு ரஜினி சார் தான் ஓகே சார் இது அவங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியை கொடுக்கும்னு நினைக்கிற ரசிகர்களுக்கு நன்றி சார் நன்றி சார்